நான் தான் கொண்டு வருவேன். லாரிகள் எல்லாம் சைடு போட்டு விடுவேன்.
ஓடி
மூடி நான் தான் கொண்டு வருவேன். லாரிகள் எல்லாம் சைடு போட்டு விடுவேன். கையடையோ விமலையோ சுத்தி வருவேன். ஏன் கையா ரோட்டு மேலே அவரை கொஞ்சம் ஒதுங்க சொல்லு.
மேலே ரொட்டி மேலே ஒதுங்க சொல்லு.
வாங்கி தர பத்தாச்சுன்னா இன்னும் தரேன். ஒரு மாதிரி வண்டி வருது. ருக்குமணிய முன்னாடி உட்கார வச்சு அவங்க அருமால முன்னாடி உட்கார.
என்னம்மா பொம்பளை பிள்ளை எப்படியா வர்றது?
அவர் நோக்கிறார் புடிச்சு நோக்கிறார் பேசாம. ஆமா,
மதியா உனக்கு அன்பளிப்பு.
ஓ my God,
அதை வச்சாருன்னா வைக்கல நாம.
இந்த ஆயா வேற வருது. அன்பளிப்பு வேற எங்கேயோ போகும் போல இருக்குன்னா அன்பளிப்பு கொடுக்க வருதுன்னு ஆர்வமா எந்திரிச்சு வரவங்க படுக்க போறியாத்தா? அது ரெண்டு மூணு கிளையும் காலேஜ் ஃப்ரெண்டு போல இருக்கு. நீ எந்திரிச்சு வரவங்க நான் அன்பளிப்பு கொடுக்க போறேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். நீ என்ன உன் ஃப்ரெண்டை பார்க்க வந்துருப்ப போல இருக்கு. இந்த ஆத்தா சொல்லு, ஏன் கேட்குற, கொண்டு வந்து கட்டி வச்சாங்க எப்படி பார்த்து பாரு. அந்த ஆயா சொல்லுது, உனக்கு நாச்சும் அப்படி எனக்கு வந்து மாட்டிருக்காவா, ஆட்டி அழைச்சவா அஞ்சாறு குடும்பத்தை கெடுத்தவா. எனக்காக 20 ரூபாய் அன்பளிப்பு வழங்கி என் இன்ப லோகத்தை பெருமை பெற்ற எனது அன்பை தான் சுப்பு சுல்தான் சூசை அவர்களுக்கு பீரோல்ல வைக்கிறேன். லேடிஸோட பீரோல் மணி பிரஸ் எல்லாமே இதுதான். நாங்கள் பணத்தை வாங்கணும், நமக்குன்னு இதில் தான் சொல்லுவோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஆனால் நீ ஒரு ஆள் மாப்பிள்ள, உனக்கு இன்னைக்கும் மதுரை, காரைக்குடி, புதுக்கோட்டை, இந்த சுற்றுவட்டார தமிழகம் எங்கும் சரவணன்னா ஒரு சிறந்த ஆல்ரவுண்ட் மாஸ்டர், உலகம் எங்கும் புகழ் பெற்று வராப்புல.
என்ன
அது மாதிரி அவருக்கு அடுத்து இங்கே நமது பகுதியைச் சேர்ந்த அன்பு மாப்பிள்ளை SPS Azhagar வளர்ந்து வரவனே இப்போ வளர்ந்துட்டாப்புல. நிறையா ஊரில் நல்லா நாடகத்துக்கு போயிட்டுருக்காப்புல. நம்ம ஊருக்கு ஒரு பெருமை, எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் உனக்கு வந்து ஒரு பட்டம் கொடுத்துருக்காங்க, நீ அதை எனக்கு சொல்லவே இல்லை பத்தியா?
என்ன
போயா, நீங்களா
தெரியும் அவனுக்கு.
ஆசிய கண்டத்திலே உனக்கு தான் இந்த பட்டம் கொடுத்துருக்காங்க. அகில உலக ஆண்டி வெறியன் நம்மள,
என்னது என்னது?
அகில உலக ஆண்டி வெறியன்
மகா கேவலம், மகா கேவலம்.
வேற என்ன பண்றது? உழவு ஓட்டினாதானே சோழி பார்க்க முடியும். ஓ my God, அது என் பேரு?
I love you.
டான்ஸ் டான்ஸ் சூப்பர். அப்புறம் யாரையோ கூப்பிட்டு போயிடு. உங்களுக்கு என்ன, நீங்களாம் நல்லா இருக்கீங்களா? இது என்னடா இது?
என்னம்மா?
பெரியப்பா பெரியப்பா
ஏய் ஏய் ஏய்
இருக்கிறார். நீ பேசாம
டேய்.
நல்லா இருக்கீங்களா? என்ன ஒரு சைஸா தொப்புல காமிச்சிட்டு உட்காந்துருக்கீங்களே, பேசாம இரு. இது தொப்பு இல்லடா.
அப்புறம்
நான் கார்கில்ல சண்டை நடக்கும்போது நான் ராணுவத்துல வேலை பார்த்தேன். என் மேல 7 குண்டு பாஞ்சிருச்சு. ஆஸ்பத்திரியில 5 குண்டை எடுத்துட்டாங்க. மீதி 2 குண்டை எடுத்தா உயிர் போயிடுதா, 2 குண்டோட விட்டுருக்காங்க. அவங்க சுட்ட ஓட்டதான் அது. குண்டு உள்ள கிடக்கு. ஆமா, துப்பாக்கியோட கிடக்கு குண்டு. என்னன்னு தெரியல. நல்லா இருக்கியா? நான் நல்லாவே இல்லை.
ஏமா
என்னத்த சூப்பர் தெரியாம ஒரு பாம்பாட்டி ஒருத்தனை கல்யாணம் பண்ணிவிட்டேன்.
யார?
ஆமா, எங்க ஏன்னா பாதி பேரு அவளை கல்யாணம் பண்ணி ஒரு மாசம் ஆகுது. நான் கூட கேட்டேன், எனக்கு கல்யாணம் வேணாம் பாண்ணேன். எங்க அப்பன் தான் சொன்னாரு, கன்னி பெண்ணு தனியா இருக்கக்கூடாது, இன்னும் கன்னி கலியலை கப்பு கரடலை கோன் பால் ட்ரெஸ் எல்லாம் மாத்தாம கிடக்கு, இவன் சைக்கிள் கடை வச்சிருந்திருப்பான் போல இருக்கு எங்க அப்பன். அவன் தான் சொன்னா உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்திருக்கேன்னு. அவன் தான் இந்த பாம்பாட்டி ஆப்பிளா, அடடே பாம்பாட்டி ஆப்பிளா. அவனை கல்யாணம் பண்ணி ஒரு மாசம் ஆகுதுன்னு பாம்பை கூட கண்ணில் காமிக்கல. நானே வெக்கத்தை விட்டு கேட்டேன், நல்லா இருப்பேன் இந்த பாம்பனாச்சி காமிடா பாத்துக்கிறேன்னு. அவன் சொன்னா, என் பாம்பு சும்மா கிளம்பாது, மகுடியை வச்சு ஊதுனாத்தான் கிளம்புட்டேன். நானும் விடிய விடிய வாயை வச்சு ஊது ஊதுன்னு ஊதுறேன். அவன் பாம்பு எந்திரிச்சு வணக்கம் கூட சொல்லலை. அப்புறம் பார்த்தேன், காலைல மளிகை கடை திறந்துருந்துச்சு.
சரி.
20 ரூபாய்க்கு கட்டி சூடம் இருக்குல்ல, பெருஞ்சூடா, அதை வாங்கிட்டு வந்து பாம்பு மண்டை முனியில வச்சு நெருப்பை வச்சு கொளுத்தி விட்டேன்.
ஆமா ஆமா. சரி. எதுக்கியா?
பாம்பு குளோஸு, பாம்பாட்டியும் குளோஸு. கிளம்பாத பாம்பை வச்சுக்கிட்டு என்ன மசுருக்கு உசுரோட இருக்கேன் தாய் சாக வண்டியான வேலை. அது போயிட்டு போது விடு, அது முன்ன பாம்பு மண்ணை தின்னுக்கிட்டே கிடக்குது. இனிமேல் பொம்பளை எல்லாம் முடிவு பண்ணிக்கோங்க.
என்ன?
ஆளுக்கு ஒரு கட்டி சூடத்தை வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. அது கிளம்பாடி கொளுத்தி விட்டு போகுங்க. சொல்லுங்க சொல்லுங்க ஆண்டி வரியன். சிப்ப திறந்து பாருங்க, அதுல இருக்கும். நான் காமிச்சிருவேன், நீ செத்துருவேன். ஆமா அங்கிள், போங்க, போயிட்டு வாங்க அங்கிள். வாடி வா, அது ஒண்ணு கிடைக்க போறாங்கிற, நீ சைஸா வர்றேங்கிறவன். வா.
அடி ஆட்டி அழைச்சவனே ஊரை கெடுத்தவனே.
என்னடா அது தொண்டையும் சரியில்லை. இது
ஆமா, நாங்களா இவ்வளவு வேகமா வந்தோம்ல, நீ என்ன இவ்வளவு மெதுவா வர்றவ?
வாங்க மாமா. எங்க போறீங்க?
அவர் பேசாம போறாரு, அவரை போய் நோண்டி விடுற.
இருக்குதா இல்லையான்னு பாருங்கப்பா. என்னப்பா எல்லாம் ஒரு சைஸாவே கிடக்குது. ரெண்டு ரெண்டாப்ப, ரெண்டு கரண்டாப்ப. இங்கிட்டு பாரு, இந்த மாட்டேன் அங்கே அந்த மாதிரி.
நாங்களாம் இவ்வளவு வேகமா வந்தோம்ல, நீ மட்டும் என்ன இவ்வளவு மெதுவா வர்றவ?
ஆமா, நான் ஒரு வேலையா போயிருந்தேன், முக்கியமான ஒரு வேலைக்கு. நான் எங்கடி பூதி ஆச்சு. நான் கூட நினைச்சேன் ஏன் தொண்டை இப்படி இருக்குன்னு. என்னையும் மிஞ்சி ஒரு தொண்டை வந்துருச்சு.
இல்ல
தொண்டையா முக்கியம், தொழில் தாண்டி முக்கியம்.
எனக்கு மழை வரவும் நினைச்சிட்டேன்.
மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி, மலையாண்டி சாமிக்கு தொட தண்டி, மாங்காடு வடகாடு சண்டை, அங்கே மலிவாக விற்கிறடா 6-7.
நான் எனக்கு நாடகம் நான் வேலை மண்டை அப்படி சொல்லு. என்கிட்ட உன்ட்ட ரொம்ப நாளா உனக்கு கேட்கணும்னு ஆசையா இருக்கு, கேட்கலாமா?
தோரங்கூர் பாம்பு நீ இருந்தா புடிச்சுக்கிட்டு போடிடி சாம்பு.
ரொம்ப
ஏய், நான் அடிச்சா நீ அடிச்சா பிரச்சனை இல்லை, நான் அடிச்சேன்னு வச்சுக்க வலிக்கும் இல்லை.
உனக்கு வலிக்கும்.
சங்கத்தை கொண்டு ரிப்பேர் கொடுத்துரு, என்னை அங்கேயே எடுத்துக்க. நல்லா இருக்கியாடி?
சரி, அப்பா உன்கிட்ட வந்தாரா?
எங்கே என்கிட்ட வந்தாரு? என்ன 11 வருஷம் ஆகுது எங்க அப்பா நம்பிராஜனை பார்த்தேன். எங்க நான் போனேன்னு கேட்டேன். நாட்டை ஆளு நம்பி மன்னனுக்கு விடிஞ்சதுக்கு அப்புறம் 350 தான் சம்பளம் தர்றாங்க. நான் முடியாத போல கோச்சுட்டு கொத்தனார் வேலைக்கே கிளம்பி போயிட்டானா எங்க அப்பா நம்பிராஜன். அங்கெல்லாம் சித்தாள் இருக்கு, சைடில் வச்சு நான் பாட்டுக்கு ஒரு அடி அடிச்சுக்குவேன். இங்க நங்கமோடியை கூட்டிகிட்டே வர மாட்டேங்கிறாங்க. நங்கமோடின்னு ஒரு கேரக்டர் இருக்கு, அந்த கேரக்டரே இன்ன வரைக்கும் கண்ணில் காமிக்கலடா அப்படின்ட்டாங்க.
அது வயசாகி போச்சா?
ஆமா, வயசான மச்சான்.
வயசாயிருச்சா?
சரி சரி சரி. ஆமா, உன் பேர் என்னடி?
உன்ட்ட ரொம்ப நாளா உனக்கு கேட்கணும்னு ஆசையா இருக்குடி.
ஒண்ணு வேணுமா ரெண்டா?
ஒண்ணு கேட்கணும்.
ஒண்ணு கொடுத்தா ஒண்ணு ஒரு மாதிரி சங்கடம்.
இல்ல, எனக்கு ரொம்ப சந்தேகமாவே இருக்குது. உனக்கு மட்டும் அது என்ன அப்படி
நேருக்கு நேராய் வரட்டும் நெஞ்சில் துணி இருந்தா.
டேய்
பைய வச்சிருக்க?
காலைல மளிகை சாமான் வாங்கிட்டு வர சொல்லி என் பொண்டாட்டி சொன்னா போச்சு.
ஐயோ, அப்ப அது டூப்ளிகேட்டா?
என் நெஞ்சுக்குள்ளே பல. ஏய், ஒரிஜினலை விட இன்னைக்கு டூப்ளிகேட் தாண்டி மதிப்பு அதிகம். நீ போய் கடையில மெக்கானிக் செட்ல ஏதாவது வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு வச்சுக்க, கடையில போய் கேட்டு பாரு, என்ன தெரியுமா சொல்லுவாங்க?
சரி,
அண்ணே ஒரிஜினல் இல்லை டூப்ளிகேட் தானே இருக்கு, ஒரிஜினல் விட சூப்பரா இருக்கு அப்படி. நம்மால் அப்படியா சரி கொடுங்க அப்படின்னு வாங்கிட்டு வர்றோம்ல, அது மாதிரிதான் இதுவும் ஒரிஜினல் விட டூப்ளிகேட் தான்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
இப்போ நீ ஒரிஜினல் தான், நான் டூப்ளிகேட் தான்.
ஓ,
யாருக்கு பெருமை?
உன்னைய பார்த்தா தான் எல்லாம் சூப்பர் இருக்கிறாங்க.
ஆமாம்மா.
சரி, உன் கூந்தல் மட்டும் இவ்வளவு நீளமா இருக்கே, இதுக்கு என்ன காரணம்?
இருக்குது.
நான் காலைல சிக்ஸாம் போடுவேன், மாலையில மீரா சேக்கா போடுவேன், சாயங்காலம் கிளீனிக் ப்ளஸ் போடுவேன்.
சரி,
அப்ப நைட் என்ன போடுவேன்?
என்ன பண்ணுவ?
விக்க கழட்டி போட்டு பேசாம படுத்து தூங்கிடுவேன்.
இப்ப டூப்ளிகேட்டா?
ஆமா, யாரு சொன்னது?
வாய்ப்பா
விளம்பரம் போடுறாங்களே பாரு. அடேங்கப்பா, என்னென்ன விளம்பரம் போடுறாங்க,
அவருக்கு எல்லாமே டூப்ளிகேட்டு.
எல்லாமே டூப்ளிகேட் தான். அன்னைக்கெல்லாம் ஒரு பொம்பளை விளம்பரம் போடுறாங்க டிவியில, இந்த மீரா ஷாம்பா ஒரு லாரி மாட்டிக்கிச்சு சகதிக்குள்ள, அதை எடுக்க முடியலையா? பார்த்தா எல்லாம் கயிறு கட்டி இழுக்கிறாங்க, இழுக்க முடியல. இந்த அம்மா கூந்தலை கட்டி இப்படி இழுக்குது, உடனே வர ஏண்டா எத்தனை காலம் இந்த பேரன் வழி விளம்பரம் அக்காளி எத்தனை வருஷமா 6 வாரங்களில் சிவப்பழம்னாங்க.
அது வருது. ஆமா,
அக்காளி 50 வருஷமா போட்டாலும் கிரட்டு முடியாத இன்னும் அப்படியே தாண்டா கிடக்குது. யாரா சிகப்பா இருக்க?
கண்ணங்கரையா தான் இருக்கு, கண்ணங்கரையா தான் இருக்கு.
கண்ணுக்கு முன்னாடியே நம்மளை ஏமாத்துறாங்க, நம்மளால அதை கேட்க முடியுதா?
ஆனா கண்ணுக்கு முன்னாடி ஏமாத்துறாங்க, இன்னமும் சனங்க அதை தானே தேடி போகுது.
ஆமா, அதுக்கு என்னம்மா பண்றது? சரி, ஒரு நப்ப ஆசைதான். இப்ப நான் சிகப்பா இருக்குமா? இங்கே அதை கூட நான் பிறந்து பாரு 35 37 வருஷம் ஆகுது. அந்த இடம் கண்ணு கரையண்டா இருக்கு. நானும் பேரல ஒளியை போட்டு பார்த்துட்டேன், புளியை கூட வாங்கி வச்சு தடவி பார்த்துட்டேன், செங்கலை வச்சு முரட்டு முரட்டும் தேய்ச்சி பார்த்துட்டேன், அது அப்படியே கண்ணு கரையண்டா.
எது துருவமா?
புருவம்
துருவ கருப்பா தாண்டி இருக்கணும். அது அறிவு கட்டவளே, ஒரு பொம்பளை எப்படியா இருக்கிறது?
அதைத்தான் பெரியப்பா, மறுபடியும் பெரியப்பா. இல்லை, இருக்க இருக்க, சரி சரி லைட்டா சவுண்ட்.
சரி, அம்மா கூட்டிக்கிட்டு காவலுக்கு போகணும்னு அப்பா சொன்னாரு.
சரி சரி சரி,
இப்ப எப்படி?
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் ரொம்ப சேட்டை பண்றேன்.
மாமாவுக்கு பேரு, ஏய் என் மாமா பேர் என்ன? அகில உலக ஆட்சி வெறியன். ஓ my God சொல்றான். ஓ my God.
யாருக்கு
ஏன் I love you தப்பா நினைக்காதடி.
எல்லாத்தையும் விரும்புறவா?
என் பேர் I love you D.
உங்க பேரா?
ஆமா.
என் பேரு சிம்ரன், உங்க பேர் I love யூவா?
இல்ல, என்னை லவர்ஸ் டே அன்னைக்கு யாருமே I love you சொல்லவே இல்லை, என்னை விரும்பவே இல்லை.
சரி,
அதனால என் பேர் I love யூன்னு மாத்திட்டேன். இப்ப போற வர எல்லாமே என்னை எப்படி கூப்பிடுவாங்க?
I love you.
I love you, I love you,
நல்லா இருக்கியா? I love you.
Oh my God.
I love you, oh my God, oh my God.
இல்ல. Oh yeah.
சரி, அம்மா கூப்பிடணும், காவலுக்கு போகணும்.
அம்மா அம்மா கூப்பிடுவோம்.
அம்மா கூப்பிடுவோமா? அம்மா
ஓ my God.
அம்மா.
ஐயோ
ஏய்.
தங்க பதக்கத்தின் மேலே.
தங்கப்பதக்கத்தின் மேலே.